தமிழக அரசியலில் அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியுள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அஸ்திவாரத்தை திருநெல்வேலியிலிருந்து துவக்கி வைத்துள்ளார். இந்த நிகழ்விற்கு முதல் நாள் விஜய் கூடியது பொதுக்கூட்டம். ஆனால் திருநெல்வேலியில் அமித்ஷா கூடியது பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கான கூட்டம். வெறும் பூத் கமிட்டி கூட்டமே ஒரு கூட்டம் போல் அல்லாமல் ஒரு மாபெரும் விழா போல நடந்தது. பாஜக தமிழக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தலைமையில் ஆயிரக்கணக்கான கட்சி பொறுப்பாளர்கள், பணியாளர்கள் கூடியிருந்தனர். மாநாட்டின் நோக்கம் பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துதல், வீடு வீடாக சென்று மக்களிடம் சாதனைகளை எடுத்து சொல்லுதல். கட்சியின் முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை பேசும்போது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் என்டிஏ ஆட்சி தமிழகத்தில் வர வேண்டும் என்று ஆற்றல் மிக்க அழைப்பு விடுத்தார்.
நம்முடைய கட்சிக்காக உழைக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய உங்க ஒரு ஒருத்தருக்கு இருக்கு. இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பூத்து தலைவருக்கும் பூத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கும் அடுத்த எட்டு மாத காலம் கடுமையாக உழைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி இன்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு. அன்பு சொந்தங்களே, அதை வெற்றிகரமாக நாம் செய்து முடித்து காட்ட வேண்டும். காரணம், மிக கடுமையாக இந்த நான்காண்டு காலம் நாம் உழைத்திருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக பாரதிய ஜனதா கட்சி நின்றிருக்கிறது. எத்தனையோ நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றிருக்கின்றோம்.
அமித்ஷா தமிழர் பெருமையை முன்னிறுத்தல், மோடி எப்போதும் தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் நேசிப்பவர் என்று கூறிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, சி பி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதி வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது தமிழருக்கான மிகப்பெரிய மரியாதை, பெருமை என்பதை அடிக்கோடிட்டு அவரை எதிர்க்கும் தமிழின விரோதிகளுக்கு புரியும் வகையில் சுட்டிக்காட்டினார். இதற்கு முன் அப்துல் கலாம் ஜனாதிபதியாக ஆனதும் பாஜகவின் முயற்சியால் தான் தமிழர் பெருமைக்கு எப்போதும் பிஜேபி இடம் தருகிறது என்றார்.
देश के प्रधानमंत्री नरेंद्र मोदी जी और पार्टी अध्यक्ष श्रीमान नड्डा जी को धन्यवाद करना चाहता हूं कि हमारे तमिलनाडु के ही नेता सीपी राधाकृष्णन जी को उपराष्ट्रपति पद का प्रत्याशी बनाया है।
நான் முதல்ல பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் தேசிய தலைவர் திரு நட்டா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த மண்ணை சேர்ந்த தமிழரான சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை நாட்டின் மிக உ- உயரிய பொறுப்பான துணை ஜனாதிபதி ஆக முன்னிறுத்தி இருக்கிறார்.
मैं तमिलनाडु की जनता को भी ये बताने आया हूं कि अब राज्यसभा में उपराष्ट्रपति पद पर आसीन होने के बाद सभापति के रूप में तमिलनाडु का बेटा श्री सी पी राधाकृष्णन विराजमान होने वाले हैं।
ராஜ்யசபை தொடங்கும் போது துணை குடியரசுத் தலைவர் தான் அந்த சபாநாயகராக ராஜ்யசபையிலே இந்த தமிழ் மண்ணை சேர்ந்த திருமகனான சிபிஆர் அவர்தான் வீற்றிருக்க போகிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
मित्रों, पहले भी एनडीए ने ही एपीजे अब्दुल कलाम जी को भारत का राष्ट्रपति बनाकर ये सम्मान दिया था।
முதலில் நம்முடைய என்டிஏ கூட்டணியில் தான் தமிழகத்தைச் சேர்ந்த விஞ்ஞானியான திரு ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களை குடியரசுத் தலைவர் என்ற மிக உயரிய பொறுப்பிலே நாம் அமர்த்தி அழகு பார்த்தோம்.
नरेंद्र मोदी जी ने हमेशा तमिल भाषा और तमिल संस्कृति का गौरव करने का काम किया है।
நமது பிரதமர் மோடி அவர்கள் எந்த காலகட்டத்திலையும் தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் தமிழுடைய முக்கியத்துவத்தையும் உணர்ந்தவராகத்தான் இருந்திருக்கிறார்.
காசி தமிழ் சங்கமம், திருக்குறள் பதிமூன்று மொழிகளில் மொழிபெயர்ப்பு, இவை அனைத்தும் பிரதமர் மோடி தலைமையின் சாதனைகள் என்பதை எடுத்துரைத்தார். திருவள்ளுவர் சொன்ன நல்லாட்சி வழியை பின்பற்றியே பிரதமர் செயல்படுகிறார். நல்ல குடிமக்கள், வலிமையான சேனை, வளமான நிலம், இதுதான் நல்லாட்சி. இதையே மோடி அரசு நம்புகிறது என்றார்.
सौराष्ट्र तमिल संगमम, काशी तमिल संगमम और पवित्र ग्रंथ तिरुकुल्लर को तेरह भाषाओं में अनुवाद करने का काम नरेंद्र मोदी जी ने किया है।
காசி தமிழ் சங்கமம் என்ற மிகப்பெரிய நிகழ்வு ஆண்டாண்டு நடைபெறுகிறது. இது மட்டுமல்ல, சௌராஷ்டிரத்துக்கும் தமிழகத்துக்கும் இருக்கும் உறவை போற்றும் வகையிலே சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் நடைபெற்றது. நம்முடைய மிகப்பெரிய தெய்வீக கவியான திருவள்ளுவரின் திருக்குறளை பதிமூன்றுக்கும் மேற்பட்ட மொழிகளிலே இப்போது மொழிமாற்றம் செய்து மோடி அவர்கள் தமிழுக்கு அணி சேர்த்திருக்கிறார்.
தேசிய பாதுகாப்பில் துணிச்சலான நடவடிக்கைகள். ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானில் ஒவ்வொரு பயங்கரவாதியின் வீட்டுக்குள்ளும் புகுந்து அழித்து சாதனை படைத்தது. ஆபரேஷன் மகாதேவ் நாட்டின் பாதுகாப்புக்காக பிஜேபி எடுத்த மற்றொரு துணிச்சலான நடவடிக்கை. தேசிய பாதுகாப்பில் பாஜக அரசு காட்டிய வலிமையை மக்கள் மறக்க மாட்டார்கள் என்றார். மதத்தின் பெயரால் நடந்த பயங்கரவாத தாக்குதலை வேரோடு அழிப்பதற்காக பாகிஸ்தானிலிருந்து செயல்பட்ட ஒவ்வொரு பயங்கரவாதியின் வீட்டுக்குள்ளும் புகுந்து அவர்களை அழித்து ஆபரேஷன் சிந்தூர் மூலம் சாதனை படைத்துள்ளார்.
मित्रों, अभी अभी थोड़े समय पहले पहलगांव में पाकिस्तानी आतंकवादियों ने हमारे निर्दोष नागरिकों की हत्या की। मोदी जी ने वादा किया था कि आतंकवादी और उनके आकाओं को हम सबक सिखाएंगे, और मोदी जी ने ऑपरेशन सिंदूर की परमिशन देकर पाकिस्तान के घर में घुसकर इनके आतंकी अड्डों को समाप्त करने का काम किया है।
சமீபத்தில் அப்பாவி பொதுமக்களை எல்லாம் மதத்தின் பெயரால கொலை செய்த மிகப்பெரிய துக்ககரமான ஒரு நிகழ்வு பெஹல்காமில் நடைபெற்றது. அப்போது நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்த தீவிரவாத தாக்குதலை வேரோடு அழிப்போம் என்று சபதம் பூண்டு பாகிஸ்தானிலிருந்து செயல்பட்ட ஒவ்வொரு தீவிரவாதியின் வீட்டில் புகுந்தும் தாக்கி அவர்களை அழித்து ஆபரேஷன் சிந்தூர் மூலம் சாதனை படைத்திருக்கிறார்.
और मित्रों, ऑपरेशन सिंदूर ने आतंकवादियों के अड्डों को और उनके आकाओं को समाप्त किया और ऑपरेशन महादेव ने ये तीनों आतंकवादियों को समाप्त कर कर हमारे नागरिकों का बदला लेने का काम किया।
ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தீவிரவாதத்தின் முதுகெலும்பையே முறித்து காட்டினார் நமது மோடி அவர்கள். ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கையின் மூலம் எந்த நபர்கள் அந்த தாக்குதலில் ஈடுபட்டார்களோ அவர்களை கண்டறிந்து அவர்கள் அழிக்கப்பட்டார்கள்.
பார்லிமெண்டில் தற்போது புதிதாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். முதல்வரோ பிரதமரோ யாராக இருந்தாலும் முப்பது நாட்கள் சிறைக்கு செல்ல நேர்ந்தால் அவர்கள் பதவியில் தொடரக்கூடாது என்பதுதான் அந்த சட்டம். திமுக ஊழல் மற்றும் புதிய சட்டம் என்று பட்டியல் போட்டார். திமுக is equal to ஊழல் என்று பட்டியல் போட்டார். டாஸ்மாக் மோசடி, மணல் கொள்ளை, எல்காட் ஊழல், போக்குவரத்து ஊழல், கனிம வளம் கொள்ளை, ரேஷன் ஊழல், இலவச வேட்டி சேலை வாங்கியதிலும் கூட ஊழல். பார்லிமெண்டில் தற்போது புதிதாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். முதல்வரோ பிரதமரோ யாராக இருந்தாலும் முப்பது நாட்கள் சிறைக்கு செல்ல நேர்ந்தால் அவர்கள் பதவியில் தொடரக்கூடாது என்பதுதான் அந்த சட்டம். திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பல மாதங்கள் சிறையில் அமைச்சராக இருந்தார். இனி அப்படி நடக்காது. அதனால் தான் இந்த சட்டத்தை ஸ்டாலின் கருப்பு சட்டம் என்கிறார். இருட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஸ்டாலினுக்கு இந்த சட்டம் பற்றி பேச தகுதி இல்லை என்று ஆவேசமாக முழங்கினார்.
मोदी जी ने एक सौ तीसवां कॉन्स्टिट्यूशन अमेंडमेंट बिल रखा, पूरा विपक्ष विरोध करने लगा। क्या है कॉन्स्टिट्यूशन बिल? कोई भी सीएम या प्रधानमंत्री अगर जेल जाता है तो उसके अपने पद से रेजिग्नेशन देना पड़ेगा, इस्तीफा देना पड़ेगा।
இப்ப நாடாளுமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடைபெற்றது.
சட்ட முன்வடிவு ஆயிர நூத்தி முன்னூத்தி முப்பது எடுத்து வைக்கப்பட்டது. அதை எதிர்க்கட்சிகள் எல்லாம் மிக வன்மையாக கடுமையாக எதிர்த்தன. அந்த சட்டம் என்ன சொல்லுது? எந்த சிஎம்ஓ பிஎம்ஓ முதலமைச்சரோ பிரதம மந்திரியோ யாராக இருந்தாலும் அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டால் அவர்கள் பதவியில் தொடரக்கூடாது.
विपक्ष वाले पूछते हैं क्या जरूरत है ये बिल की। मैं आज कहने आया हूं, डीएमके के वरिष्ठ मंत्री के पोनमुडी जी और सेंथिल बालाजी आठ आठ महीने तक जेल में रहे, इस्तीफा नहीं दिया। मुझे बताइए, जेल में रहकर सरकार चला सकते हैं क्या?
அதாவது நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எல்லாம் குதிக்கிறாங்க, துள்ளி குதிக்கிறாங்க, இப்படி ஒரு சட்டம் வரக்கூடாதுன்னு. நான் நேரடியாக கேட்கிறேன், தமிழகத்தின் அமைச்சர்களாக இருக்கிற பொன்முடியாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், ஒருவர் எட்டு மாதத்துக்கு மேலேயும் இன்னொரு மிக பல மாதங்களும் சிறையில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் சிறையில் இருப்பவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்க முடியுமா?
जरा जोर से बोलिए, जेल में रहकर सरकार चलानी चाहिए क्या?
ஜெயில இருந்துகிட்டே ஆட்சி நடத்தணுமா?
ये डीएमके वाले एक सौ तीसवें कॉन्स्टिट्यूशन अमेंडमेंट बिल को ब्लैक बिल कहते हैं। अरे स्टालिन बाबू, ये बिल को ब्लैक बिल कहने का आपको कोई अधिकार नहीं है, क्योंकि आप तो ब्लैक डीड करने वाले मुख्यमंत्री हो, काले काम करने वाले मुख्यमंत्री हो।
நான் ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், நூற்றி முப்பதாவது சட்ட முன்வடிவை கடுமையாக எதிர்க்கிறீர்கள். அது எந்த அளவுக்கு சொல்ல போறாருன்னா கருப்பு சட்டம்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார். நான் சொல்றேன், ஐயா, கருப்பு சட்டம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஏன்னா நீங்க இருட்டு நடவடிக்கையில கருப்பு நடவடிக்கையில ஈடுபடுபவர், உங்களுக்கு அதை சொல்ல எந்த உரிமையும் இல்லை.
திமுகவை வேரோடு அழிப்போம். ஸ்டாலின் உதயநிதியை முதல்வராக்க வேண்டும் என்பதே குறிக்கோள். சோனியாவுக்கு ராகுல் பிரதமராக வேண்டும் என்பதே குறிக்கோள். ஆனால் பாஜகவுக்கும் தேசம் வேண்டும், தமிழகம் வேண்டும், மக்கள் வேண்டும். இண்டி கூட்டணி எத்தனை கனவு கண்டாலும் அது ஒருபோதும் நடக்காது.
अलायंस वाले ना तमिलनाडु का भला कर सकते हैं, ना देश का भला कर सकते। स्टालिन जी का एक ही एजेंडा है, अपने बेटे को मुख्यमंत्री बनाना। और सोनिया गांधी का भी एक ही एजेंडा है, अपने बेटे को प्रधानमंत्री बनाना। मगर मैं दोनों को कहना चाहता हूं, ना राहुल गांधी प्रधानमंत्री बन सकते हैं, ना उदयनिधि मुख्यमंत्री बन सकते हैं। दोनों जगह एनडीए का विजय निश्चित है, मोदी जी का विजय निश्चित है।
நண்பர்களே, இந்த இந்தி கூட்டணிக்காரங்கெல்லாம் ஒரு கனவு கண்டு கொண்டு இருக்கிறாங்க. வரப்போற தேர்தல்ல வந்து அவங்க ரெண்டு கட்சிக்கும் இந்தி கூட்டணியில திமுகவோட ஒரே லட்சியம் என்னவென்றால் உதயநிதி ஸ்டாலினை சிஎம் ஆக்கணும். சோனியா காந்தி அம்மா, சோனியா காந்தி அவர்களுக்கு ஒரே ஒரு லட்சியம் என்னவென்றால் ராகுல் காந்தியை பிஎம் ஆக்கணும். ஆனா நான் சொல்லிக் கொள்கிறேன், ஒரு நாளும் உதயநிதி சிஎம் ஆகப்போவதில்லை, முதல்வராக வர முடியாது. ராகுல் காந்தி அதே போல பிரதமராக வர முடியாது. அந்த இடத்திலெல்லாம் என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை குவித்து ஆட்சி அமைக்கும் என்று உறுதி கூறுகிறேன்.
புதிய வாய்ப்புகள், இளைஞர்களுக்கான திட்டங்கள், ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டது மக்கள் நிம்மதியடைய வேண்டும் என்பதற்காக. பிரதமர் விரைவில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு திட்டங்களை அறிவிக்க உள்ளார். இந்த செய்தியை வீடு வீடாக எடுத்து சென்றாலே தேஜா கூட்டணி தமிழகத்தில் வெற்றி பெறுவது உறுதி என்று அங்கு கூடியிருந்த பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கு எடுத்துரைத்தார். பூத் கமிட்டி பொறுப்பாளர்களே, அடுத்த எட்டு மாதங்களில் தெருமுனை கூட்டங்களை தொடர்ந்து நடத்துங்கள். திமுகவை வேரோடு சாய்ப்போம். தமிழகம் பாஜகவின் குரலை கேட்கும் நாள் விரைவில் என்றார். பூத் வலிமையிலிருந்து தமிழர் பெருமை வரை, ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து கலாச்சார வேர்கள் வரை, திருநெல்வேலி மாநாடு வெறும் பூத் கமிட்டி உறுப்பினர் கூட்டம் போல அல்ல, தமிழகத்தில் அண்ணாமலை உண்டு செய்த பாஜகவின் செல்வாக்கை பிரதிபலிக்கும் விதமாக அமைந்தது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.